கிறிஸ்துவோடு நம்ம வளர்ச்சியை நோக்கி நடக்கிற இந்த பாதையில முதலாவது நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியங்கள் என்ன அப்படின்னா, துன்பம் வரும் பொழுது அதுக்கு நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்றது, எப்படி அதை நாம் பார்ப்பது, ஏற்றுக்கொள்வது, இதை கிறிஸ்துவிடத்துலேருந்து நம்ம ரொம்ப படிக்கணும். 4 காரியங்கள் இருக்கு. முதலாவதாக நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, நம்ம யாருக்குமே துன்பத்தை சந்தோஷமா ஏற்றுக்கொள்ள பிடிக்கவே பிடிக்காது. துன்பம் இல்லாம இருக்கிறது தான் நம்ம கிறிஸ்துவை எதிர்பார்ப்போம், அப்படிதானே? ஏசப்பா இருந்தாங்கன்னா நம்மளுக்கு துன்பமே இல்லை, எல்லாமே நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம நிறைய நேரம் நினைக்கிறோம். கண்டிப்பா எல்லாமே சரியாகும் ஒரு நாள். ஆனா இந்த உலகத்துல இருக்கும்போது ரியாலிட்டி, நிஜம் என்ன அப்படின்னா, நிறைய நேரங்கள்ல பிரச்சனைகளை நாம சந்திக்கிறோம். அப்ப பிரச்சனைகள், துன்பம், துக்கம் வரும் பொழுது கிறிஸ்து என்ன செஞ்சாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். முதலாவது, துன்பத்தை யதார்த்தமாக அவர் ஏற்றுக்கொண்டார். வலியையும் துக்கத்தையும் எப்படியாவது தவிர்த்திடணும் அப்படின்னு நினைக்கிற மனுஷ சிந்தனையின் மத்தியில கிறிஸ்து இந்த உலகத்துல அவர் பாடுகளை நோக்கி நடந்து போனார்னு பார்க்கிறோம். லூக்கா 9வது அதிகாரத்துல அவர் சீஷர்கள்ட்ட சொல்றாரு, 22வது வசனத்துல, மனுஷகுமாரன் பல பாடுகள் படவும் மூப்பராலும் பிரதான ஆசாரியராலும் வேதபாரராலும் ஆகாதவர் என்று தள்ளப்படவும் கொல்லப்படவும் 3ஆம் நாளில் உயிர் தெழுந்திருக்கவும் வேண்டும். அவருடைய பாடுகள் எல்லாம் அவருக்கு தெளிவா தெரிஞ்சிருந்துச்சு. அப்படி தெரிஞ்சிருந்தும் 51வது வசனத்துல, அவர் எடுத்துக்கொள்ளப்படும் நாட்கள் சமீபித்த போது அவர் எருசலேமுக்கு போக தமது முகத்தை திருப்பி. பாடுகள் இந்த வாழ்க்கையின் ஒரு பகுதியாக ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒரு காரியமாக அவர் அதை பார்த்தாருன்னு பார்க்குறோம். எபிரேயர் 5வது அதிகாரம் 8வது வசனத்துலையும் நம்ம பார்க்குறோம், அவர் குமாரனாய் இருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படுதலை கற்றுக்கொண்டு அப்படின்னு வருது. எவ்வளோ ஒரு பயங்கரமான காரியம். அவர் சன் ஆஃப் காட், அவர் எதுக்கு கஷ்டத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கணும்? ஆனால் அவர் ஒப்பு கொடுத்தாரு. அப்படின்னா அது நம்மளும் செய்ய வேண்டிய ஒரு காரியமாக அதை நாம ஏற்றுக்கொள்ளணும். ரோமர் 8வது அதிகாரம் 17வது வசனத்துலையும் அழகா நம்மளுக்கு ஒரு ஆறுதல் கொடுக்கப்பட்டிருக்கு. நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். ஸோ பாடுபடுவதற்கான அவசியத்தை கடவுள் கொடுத்துருக்கிறாரு. அது வரும் பொழுது, வாழ்க்கையின் பாதையில துன்பம் துக்கம் வரும்போது அதை தவிர்த்து அதை விட்டு நம்ம ஓடி போகணும்னு பார்க்காம கிறிஸ்துவை போல அதை நோக்கி பார்த்து அதை எதிர்கொண்டு ஜெயிக்கிறவர்களாக நாம காணப்படணும். முதலாவது துன்பத்தின் யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது, தெய்வீக துக்கத்தை தெரிந்தெடுக்க பழக வேண்டும். நிறைய நேரம் பிரச்சனையை வந்து நம்ம எப்படிப்பட்டது அப்படின்றத நிதானிக்கிறதே கிடையாது. பாருங்க, நன்மையான துன்பமும் உண்டு, நன்மை அல்லாத துன்பமும் உண்டு, தேவன் அனுமதிக்காத துன்பங்களும் உண்டு. சில துன்பங்களை நாம் தவிர்க்க வேண்டும். அதிலிருந்து நம்ம எப்படி வெளிவரணும் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ள நம்ம அடைப்பட்டு கிடக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 3வது வசனத்துல பாருங்களேன். விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான். அதே மாதிரி புதிய ஏற்பாட்டுல 1 கொரிந்தியர் 6வது அதிகாரத்திலையும் நம்ம வாசிக்கிறோம். 7வது அதிகாரம் 23வது வசனம், நீங்கள் கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்கள், மனுஷருக்கு அடிமைகள் ஆகாதீர்கள். ஸோ அடிமைப்படுத்துகிற அந்த மாதிரி கடவுள் அனுமதிக்காத கஷ்டம் ஆபத்து வரும் பொழுது அதிலிருந்து நாம் விலகி கொள்ள வேண்டும். அதை நம்ம சூஸ் பண்ணக்கூடாது. கடவுள் வந்து துன்பத்தை யதார்த்தமாக ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி கடவுள் நமக்கு கொடுக்காத துன்பத்தை சகித்து கொண்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே நேரத்துல ஒரு சிலர் நல்ல துக்கத்தை தவிர்ப்பாங்க. கெட்ட துக்கத்தை, நம்ம எந்த விதத்துலையும் கட்டாத துன்பத்தை அனுபவித்து கொண்டே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்மை கட்டக்கூடிய தேவையான துன்பத்தை தவிர்க்கக்கூடாது. அது தேவனுடைய கரத்தை இதுல நம்ம பார்க்க பழகணும். ஏசப்பா வந்து இந்த மாதிரி தேவையல்லாத துக்கத்தை அவங்க தவிர்த்தாங்க அப்படிங்கிறத நம்ம யோவான் 10வது அதிகாரத்துல படிக்க முடியும். 39வது வசனத்துல, இது நிமித்தம் அவர்கள் மறுபடியும் அவரை பிடிக்க தேடினார்கள், அவரோ அவர்கள் கைக்கு தப்பி, அவருடைய வேலை இன்னும் வரல, அந்த காரியத்தினால எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது தேவன் தப்பித்து சென்றார், அவர்கள் நடுவிலிருந்து காணாமல் போனார். ஆனா அதே இது நன்மையான துக்கமாக அதனுடைய விளைவாக நாம் ஒருவரும் ரட்சிக்கப்படுவோம் அப்படின்னு சொல்லி அந்த கெத்செமனே அனுபவத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்து சிலுவையின் மரண பரியந்தம் தன்னை தாழ்த்தினார் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ எந்த துன்பம் நமக்கு அவசியமானது அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டிய ஞானத்தை கடவுள்கிட்ட கேட்டு அந்த வாழ்க்கையின் பாதையில் வரும் துன்பங்களை கரெக்டாக சூஸ் பண்ணவும் நம்ம படிச்சுக்கணும். மூணாவது, இதெல்லாம் கடவுளுடைய எக்ஸாம்பிள், இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுக்குற காரியம். மூணாவது, தாழ்மை வேணும். நமக்கு நியமிக்கப்பட்ட துன்பங்களை ஏற்றுக்கொண்டு அதை அனுபவிக்கிறதற்கு தாழ்மை அவசியம். தாழ்மை இல்லைன்னா அதுல ஒரு அகந்தை இருக்கும். அது என்ன சொல்லும்னா, எனக்கெல்லாம் இது ஒன்றும் கஷ்டமே இல்லையே அப்படி பேசும். அப்படி இல்லைன்னா எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வந்துச்சு, நான் எவ்வளோ நல்ல காரியம்லாம் செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி நியாயம் பேசும். அப்படி இல்லைன்னா பிரச்சனையிலிருந்து தப்பித்து கொள்வதற்கு எல்லா வழிகளையும் தேடும். இந்த மூணும் அகந்தையினால் வரும் காரியம். அது இல்லாதபடி நம்மை தாழ்த்த பழகணும். கிறிஸ்து தன்னை தாழ்த்தி சிலுவையின் மரண பரியந்தம், அவர் பிதாவுக்கு சமமானவர். அப்படி இருந்தும் அதை அவர் கொள்ளையாடின பொருளா எடுத்துக்கிடாம தன்னை தாழ்த்தினார். இந்த எல்லா துன்பத்தையும் ஏற்றுக்கொண்டார். உரிமை பாராட்டல, சண்டை போடல, அந்த உரிமைக்காக போராடாத ஒரு அனுபவத்தை பார்க்குறோம். தாழ்மை நமக்கு அவசியம். 3. நாலாவது காரியம் என்னன்னா, இந்த துன்பத்தினூடே நாம் கடந்து செல்லும் போது அதை தாங்குவதற்கு நாம் தேவனுடைய உதவியையும் நம்ம தேடணும், மனுஷரோட உதவியும் நம்மளுக்கு கண்டிப்பா தேவை. ஆறுதல் பெற்றுக்கொள்ளவும், புரிதல், நம்மளுடைய பிரச்சனையை புரிந்து கொள்ளவும், நம்மளை திருப்பி பலப்படுத்தி அனுப்பவும் மனித ஏதுகரங்கள் நமக்கு கண்டிப்பா அவசியம். காடு தான் திருப்பி திருப்பி நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. அவர் பரமண்டல ஜெபத்தை சொல்லி கொடுக்கும்போது எனக்கு வேண்டிய ஆகாரத்தை இன்று எனக்கு தாரும்னு பிதா கிட்ட ஜெபம் பண்ண சொல்லி கொடுத்தாங்க. அதே வேளையில அவருடைய இருட்டான வேளையில என்னோட சேர்ந்து 1 மணி நேரம் ஜெபம் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு தன்னுடைய ஆத்ம வியாகுலத்தை தன்னுடைய சீஷர்களிடத்துல பகிர்ந்து கொண்டதாக நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த 4 காரியங்களும் துன்பத்திற்கு நம்மளுடைய பிரதிபலனா, அது என்ன சொல்றது, ரெஸ்பான்ஸ், நம்மளுடைய ரியாக்ஷன், நம்ம எப்படி துன்பம் வரும்போது நம்ம வாழ்க்கையில அதை பார்க்கணும் அப்படிங்கிற காரியத்தை கிறிஸ்துவின் வாழ்க்கை மூலமா இதுல நம்ம தெளிவாகி கொள்கிறோம். வளர்ச்சியில் இது ஒரு முக்கியமான படியாக இருக்கிறது.